நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்னைக்கு கண்டகாரி லட்டா, SOLANUM TRILOBATUM தூதுவளையை பற்றி பார்க்க போகிறோம். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தூதுவளை செடி. இது வந்து ஒரு கல்ப செடின்னு சொல்லுவாங்க, கல்ப மருந்து இது. இந்த தூதுவளையை தினசரி ஒன்றுலேருந்து ரெண்டு இலையை சாப்பிட்டுட்டு வர்றது ஆயுளை நீட்டிக்கக்கூடியது. இது வந்து ஒரு கல்ப மருந்து, வருஷம் ஃபுல்லாக சாப்பிடக்கூடிய ஒரு மருந்தாகும். நீங்கள் பார்க்குறது தூதுவளையோட செடி. இந்த தூதுவளை வந்து ஒரு கொடி, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, கீழேருந்து மேலே வரைக்கும் அந்த கொடியாக மேலே ஏறி போகுது. இதே மாதிரி பூ உள்ளது பார்த்துருப்பீங்க நீங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம், கண்டங்கத்திரின்னு பார்த்துருப்பீங்க. இந்த கண்டங்கத்திரிக்காயோட பூவும் தூதுவளைய பூவும் ரெண்டும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். கண்டங்கத்திரிலையும் அதிக முள் இருக்கும். ஆனால் அதில் வந்து அது வந்து தரையோட தரையாக படர்ந்து போகிறது வந்து கண்டங்கத்திரி. அதோட காய்கள் ரொம்ப பெருசாக இருக்கும், கத்திரிக்காய் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதோட காய்கள் சின்னதாக சுண்டைக்காய் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இதோட முள்களும் நீங்கள் பார்க்குறது ரோஜா மா ரோஜா செடியில் உள்ள முள்கள் மாதிரி இருக்கும். இது இந்த செடியை பறிக்கும் போது ரொம்ப கவனமாக பறிக்கணும். இதில் உள்ள இலைகள் பறிக்கும் போது. இதோட பூக்கள் பார்க்குறீங்க, ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. காய்கள் பச்சையாகவும் அது பழுத்ததும் சிவப்பு நிறமாகி இது பார்க்குறதுக்கு ஒரு சுண்டைக்காய் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த தூதுவளையில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இதோட வடமொழி பேர் கண்டகாரி லட்டான்னு சொல்லுவாங்க. இந்த தூதுவளையோட இலையை அரைச்சி சாறு எடுத்து ஓரிரு சொட்டு காதில் விடுறனால காது வலி சரி காது வலி சரியாகும். நண்பர்களே, தூதுவளையை ஒரு அஞ்சுலேருந்து பத்து இலைகளை எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து நீரிட்டு காய்ச்சி அதை தினமும் குடிச்சிட்டு வரனால காச நோய், டிபி சரியாகும். ஆஸ்துமாவுக்கு இது ஒரு நல்ல மருந்தாகும். வலி வீக்கத்தை இது போக்கக்கூடியது. அலர்ஜின்னு சொல்லக்கூடிய ஒவ்வாமையை இது போக்கக்கூடியது. புற்றுநோய்க்கு இது வந்து ஒரு நல்ல மருந்தாகும். தைராய்டு சுரப்பிகளை நன்றாக செயல்பட செய்வது. தூதுவளையை வந்து எத்தனை வருஷம் வேணாலும் தினசரி உபயோகப்படுத்தலாம். இது வந்து ஒரு கல்ப மருந்துன்னு சொல்லுவாங்க. பருவ மாற்றம் காரணமாக வரக்கூடிய சளி இருமலை இது போக்கக்கூடியது. தினசரி ஒரு பத்து தூதுவளையை கொஞ்சம் பூக்கள் சேர்த்து நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி அதோட பால் சேர்த்து கொஞ்சம் இனிப்பு சேர்த்து குடிச்சிட்டு வரனால ஆண்மை இது பெருக்கக்கூடியது. ஆண்களுக்கு விந்தணு குறைபாடை இது சரி செய்யக்கூடியது. சிறுநீரோட விந்து வெளியேறுவதை இது சரி செய்யக்கூடியது. நெஞ்சக கோளாறுகளை எல்லாத்தையும் இது சரி செய்யக்கூடியது. ஈரலுக்கு பலம் தரக்கூடியது. நண்பர்களே, இந்த தூதுவளையோட இலைகள் சளி இருமலுக்கு ஒரு அற்புதமான மருந்தாகும். இந்த இலைகள் அதிகமாக கிடைக்கும்போது அதை நிழலில் உலர்த்தி காய வைத்து பொடி செய்து வச்சுக்கிட்டு காலை மாலைன்னு இதை சாப்பிட்டுட்டு வரனால சளியை கரைத்து இது வெளியேற்றக்கூடியது. இது வந்து ஒரு நேச்சுரல் ஸ்டெராய்டுன்னு சொல்லலாம். தூதுவளை காய்களை நம்ம சுண்டல் வத்தல் செய்கிற மாதிரி வெயிலில் உலர்த்தி அதுக்கப்புறம் மோரில் இட்டு ஊற வச்சு அதுக்கப்புறம் காய வச்சு வச்சுக்கிட்டு ஒரு வத்தல் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். நண்பர்களே, நெஞ்சக சளியை கரைக்கக்கூடியது இந்த தூ தூதுவளை. இந்த தூதுவளை பொடி, இந்த இலையை காய வச்சு பொடியாக்கி வச்சுக்கிட்டு ஒரு அரை கரண்டி தூதுவளை பொடி எடுத்துக்கலாம். இல்லாட்டினா பத்துலேருந்து பதினஞ்சு இலைகளை எடுத்துக்கிட்டு அதோட ஒரு கால் கரண்டி திரிகடுகம், சுக்கு மிளகு திப்பிலி சேர்ந்தது திரிகடுகம்னு சொல்லுவாங்க. அந்த மூணு சேர்ந்த கலவையை ஒரு கால் கரண்டி எடுத்துக்கிட்டு ஒரு அரைக்கரண்டி அளவுக்கு இல்லாட்டினா ஒரு ரெண்டு இலைகள் ஆடாத்தோட இலைகளை போட்டுக்கலாம். இல்லாட்டினா ஒரு அரைக்கரண்டி அதோட பொடி போட்டு நீரிட்டு காய்ச்சி குடிச்சிட்டு வர்றதுனால நெஞ்சக சளிகளை இது கரைச்சி வெளியேற்றக்கூடியது. தொண்டையை பற்றிய எல்லா நோய்களும் சரியாகும். தொண்டையில் ஏற்படுகின்ற தொற்றை சரிய சரி செய்யக்கூடிய த்ரோட் இன்ஃபெக்ஷன் இதனால் சரியாகும். சுவாச பாதையில் ஏற்படுற ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ல ஏற்படுற இன்ஃபெக்ஷன் இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு தூதுவளை இலைகளை எடுத்துக்கிட்டு அதோட ஒரு ரெண்டு எட்டு ரெண்டு வெற்றிலையை பிச்சு போட்டு அதோட அரிசி திப்பிலி ஒரு ரெண்டு அரிசி திப்பிலியை போட்டு நீரிட்டு காய்ச்சி வடிகட்டி அதை குடிச்சிட்டு வரனால குளிர் காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது. நெஞ்சக சளியை இது கரைச்சி வெளியேற்றக்கூடியது. நுரையீரலில் ஏற்படுற தொற்றுகளை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, தூதுவளையை இலைகளை ஓரிரண்டு இலைகளை தினமும் பச்சையாகவே கூட சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட்டுட்டு வரனால எலும்புகளை இது பலப்படுத்தக்கூடியது, ஈரலை இது பலப்படுத்தக்கூடியது. நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் ஒரு அரைக்கரண்டி வரைக்கும் நெய் விட்டு அதோட தூதுவளை இலைகள் கிடச்சிச்சின்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு இலைகளை போட்டு வதக்கலாம். இல்லாட்டினா சு தூதுவளை இலைகள் கிடைக்காட்டினா ஒரு ஒரு கரண்டி வரைக்கும் தூதுவளை பொடியை போட்டு அதோட கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்து நீரிட்டு காய்ச்சி அதை குடிச்சிட்டு வரனால ஆஸ்துமாவுக்கு இது ஒரு நல்ல மருந்து. மூச்சிரைப்பு சரியாகும், சளியை கரைச்சி இது வெளியேற்றக்கூடியது, உடல் உஷ்ணத்தை குறைக்கக்கூடியது. இது வந்து ஒரு முத்தோச சமணியாகும். அது மட்டும் இல்லாமல் சளி, இருமல், காய்ச்சலை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, தூதுவளையோட இலைகளை நீர் விடாமல் அரைச்சி பசையாக்கி அந்த பசையோட தேங்காய் எண்ணெய் சேர்த்து சிறு தீயில காய்ச்சி காய்ச்சி வச்சுக்கிட்டு உடம்புல திடீர்னு அலர்ஜி ஏற்படும், ஸ்கின் அலர்ஜி ஏற்படும், சருமங்களில் ஏற்படுற அடிப்பு, அரிப்பு, தடிப்பு ஏற்படும் அலர்ஜி காரணமாக. அந்த நேரத்தில் இந்த எண்ணெயை அந்த தடிப்புகளில் தடவிட்டு வரனால அந்த அலர்ஜி சரியாகும். அதே சமயத்தில் ஒரு ரெண்டு மூணு தூதுவளை இலையை உள்ளே சாப்பிட்றனாலையும் அலர்ஜி சரியாகும். நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் கொஞ்சம் போட்டு அதோட கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் பெருங்காயம், ஒன்று ரெண்டு வரமிளகா போட்டு தூதுவளை இலைகளை, தூதுவளை இலை மற்றும் அதோட தூதுவளை பூக்களை அதை சேர்த்து நல்லா வதக்கி அதோட கொ கொஞ்சம் பூண்டு, ஒன்றுலேருந்து ரெண்டு பல் பூண்டு, மிளகு, சீரகம் அதை எல்லாத்தையும் தட்டி போட்டு ஒரு ரெண்டு தக்காளி அதை நறுக்கி போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு நீரிட்டு கொதிக்க வச்சு ஒரு சூப்பு மாதிரி இந்த தூதுவளை ரசத்தை குடிச்சிட்டு வர்றதுனால இது வந்து இந்த ரசம் தூதுவளை ரசம்னு சொல்லி வீட்டுக்கு எல்லா கிராமங்கள்லையும் வச்சு சாப்பிடுவாங்க. அப்படி இந்த தூதுவளை ரசத்தை வச்சு சாப்பிட்டுட்டு வரனால நுரையீரல் சம்பந்தப்பட்ட நோய்களை இது சரி செய்யக்கூடியது, ஈரலுக்கு இது பலம் தரக்கூடியது, நெஞ்சக சளியை கரைச்சி இது வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, தூதுவளையோட இலைகளை அரைச்சி ஒரு சுண்டைக்காய் அளவு எடுத்துக்கிட்டு அதோட பால் சேர்த்து தினசரி குடிச்சிட்டு வர்றதுனால நரம்பு சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களையும் சரி செய்யக்கூடியது, நரம்புகளுக்கு இது பலம் தரக்கூடியது. இது வந்து ஒரு நெர்வைன் டானிக்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கைகால் நடுக்கம் நிறைய பேர் இருக்கும், வயசானவங்களுக்கு நிறைய பேர் கைகால் நடுக்கம் இருக்கும். அவங்க இதை தினசரி குடிச்சிட்டு வர்றதுனால கைகால் நடுக்கம் சரியாகும், சுவாச பாதையை இது சீர் செய்யக்கூடியது. நண்பர்களே, தூதுவளை கண்டகாரி லட்டான்னு சொல்லுவாங்க, SOLANUM TRILOBATUM. இந்த தூதுவளையோட வல்லாரை, பிரம்மின்னு சொல்லக்கூடிய வல்லாரையை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு தூதுவளையை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு ரெண்டும் சரிசமமாக எடுத்துக்கிட்டு சம அளவு எடுத்து அரைச்சி அதோட பால் சேர்த்து குடிச்சிட்டு வரனால இது வந்து ஒரு நெர்வைன் டானிக்னு சொல்லலாம். இது வந்து ஒரு மெமரி பூஸ்டர்னு சொல்லலாம். ஞாபக சக்தியை இது கூட்டக்கூடியது. சுவாச பாதையில் ஏற்படுற தொற்றுகளை இது நீக்கக்கூடியது. சளி இருமலை இது கரைச்சி வெளியேற்றக்கூடியது. நண்பர்களே, குழந்தைகளுக்கு தினசரி ஒரு ரெண்டுலேருந்து மூன்று தூதுவளை இலைகளை பச்சையாகவே சாப்பிட்றதுக்கு கொடுத்துட்டு வரனால அவங்களுக்கு நரம்புகள் பலப்படும், ஞாபக சக்தி அதிகமாகும். நண்பர்களே, SOLANUM TRILOBATUM, கிளைம்பிங் பிரிஞ்சல்னு கூட இது சொல்லுவாங்க. இது இது வந்து கொடி கத்திரிக்கான்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த தூதுவளையை இலைகளை எடுத்து அதை அரைச்சி அதோட நல்லெண்ணெய் இல்லாட்டினா நெய் சேர்த்து சிறு தீயில காய்ச்சி வச்சுக்கிட்டு அந்த எண்ணெயை தினசரி ஒரு கரண்டி குடிச்சிட்டு வரனால நெஞ்சக சளியை இது கரைச்சி வெளியேற்றக்கூடியது. இது வந்து ஒரு கல்ப மருந்துன்னு சொல்லுவாங்க தூதுவளையை. அந்த தூதுவளையை தினசரி இது ஒரு கரண்டி குடிச்சிட்டு வரனால இது ஆயுளை கூட்டக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் செரிமான சீர்கேட்டை இது சரி செய்யக்கூடியது, பசியை தூண்டக்கூடியது. நண்பர்களே, இந்த தூதுவளையை ஒரு துவையலாக கூட செஞ்சு சாப்பிட்லாம். அப்படி துவையலாக செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் விட்டு அதோட கொஞ்சம் கடுகு, பெருங்காயம், இஞ்சி, பூண்டு போட்டு வதக்கி அதோட கொஞ்சம் சீரகம் சேர்த்து வதங்கினதும் கொஞ்சம் தூதுவளையோட இலைகளை போட்டு அதையும் சேர்த்து வதக்கிட்டு அதோட ஓரிரு தக்காளியை சிறு துண்டுகளாக நறுக்கி போட்டு நல்லா வதக்கி கொஞ்சம் உப்பு சேர்த்து கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறம் அதை எடுத்து ஆற வச்சு ஒரு மிக்சியில் போட்டு அதோட வறுத்த வேர்க்கடலை பருப்பை சேர்த்து அரைச்சி வச்சுக்கிட்டு ஒரு துவையல் மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு வரனால உடம்புல காரணம் தெரியாத நோய்கள் நிறையா இருக்கும். நம்மளுக்கே என்ன நோய் வந்திருக்குன்னு தெரியாமல் இருக்கும். எந்த மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் சரியாகாது. அப்படிப்பட்ட நோய்களை, காரணம் தெரியாத நோய்களை இது சரி செய்யக்கூடியது. உடலுக்கு உஷ்ணம் தரக்கூடியது. உடலில் உள்ள கழிவுகளை நீக்கக்கூடிய. நண்பர்களே, தூதுவளையோட இலை பொடி இலை பொடியை ஒரு அரைக்கரண்டி வரைக்கும் எடுத்துக்கிட்டு அதோட நெய் சேர்த்து காலை மாலைன்னு சாப்பிட்டுட்டு வரனால இது வந்து ஆஸ்துமாவுக்கு ஒரு நல்ல மருந்து, மூச்சிறைப்பை சரி செய்யக்கூடியது, அதே போல் பச்சையான தூதுவளை இலைகள் கிடைச்சா அதை பத்துலேருந்து பதினஞ்சு தூதுவளை இலையை எடுத்து அரைச்சி அதோட வெண்ணெய் சேர்த்து தினசரி காலை மாலைன்னு சாப்பிட்டுட்டு வர்றனால ஆஸ்துமா சரியாகும், மூச்சிறைப்பு சரியாகும். நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தூதுவளை. இந்த தூதுவளையோட பூக்கள் பார்த்திங்கன்னா கத்திரிக்காயோட பூக்கள், கண்டங்கத்திரியோட பூக்கள் எல்லாம் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி இருக்கும். இந்த தூதுவளை காய்களையும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த தூதுவளை காய்களை கிடைக்கும் போது அந்த தூதுவளை காய்களை சேகரித்து வச்சுக்கிட்டு அந்த தூதுவளை காய்களை மோரில் மோர் உப்பு சேர்ந்த கலவையில் ஊற வச்சு அதை நல்லா காய வச்சு அந்த காய்களை பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு காலை மாலைன்னு சொல்லிட்டு அந்த தூதுவளை பொடிகளை கால் கரண்டி வரைக்கும் காலையில் கால் கரண்டி இந்த பார்க்குறது அந்த கதை காய் பழம் பார்த்துட்ருக்கீங்க. அந்த பொடியை தூதுவளை காயோட பொடியை காலை மாலைன்னு சாப்பிட்டுட்டு வரனால நிறைய பேருக்கு இதய படபடப்பு ஏற்படும், அது சரியாகும். நிறைய பேருக்கு இலை இதயம் பலவீனமாக இருக்கும். அந்த இதய பலவீனத்தை இது சரி செய்யக்கூடியது இந்த தூதுவளை காய்களை மோரில் ஊற வச்சு அரைச்ச அந்த பொடி. அது மட்டும் இல்லாமல் இது உடலுக்கு உஷ்ணம் தரக்கூடியது. நண்பர்களே, தூதுவளையோட கீரைகள், தூதுவளை இலைகளை நெய்யில் இட்டு வதக்கி அன்றாடம் சாப்பிட்டுட்டு வர்றதுனால மூளைக்கு இது பலம் தரக்கூடியது, ஞாபக சக்தியை அதிகரிக்கக்கூடியது. கருவுற்ற தாய்மார்கள் தூதுவளை வல்லாரை இது ரெண்டையும் சம அளவு எடுத்து ஒரு அரைக்கரண்டி அளவு தினசரி சாப்பிட்டுட்டு வரனால கருவில் உள்ள குழந்தைகளுக்கு மூளை வளர்ச்சி அதிகரிக்கும். நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் விளக்கெண்ணெய் கேஸ்டர் ஆயில் கொஞ்சம் போட்டு அதோட தூதுவளை வல்லாரை வல்லாரையை அந்த தண்டோடு சேர்த்து எடுத்துக்கிட்டு சம அளவு தூதுவளை வல்லாரை ரெண்டையும் சம அளவு எடுத்து அரைச்சி பசையாக்கி அந்த பசையை விளக்கெண்ணெயில் கலந்து சிறு தீயில் காய்ச்சி வடிகட்டி உள் மருந்தாக ஒரு அஞ்சிலிருந்து பத்து சொட்டுகள் வரைக்கும் வெது வெதுப்பான சுடுநீரில் குடிச்சிட்டு வரனால இது மூட்டு வலியை சரி செய்யக்கூடியது, மூட்டு வீக்கத்தை இது சரி செய்யக்கூடியது. அதே மாதிரி ஆண்கள் ஆண்களுக்கு ஏற்படுற விரை வீக்கத்தை இது சரி செய்யக்கூடியது. யானைக்கால் நோயினால் ஏற்படுற யானைக்கால் வீக்கங்களை இது சரி செய்யக்கூடியது. நரம்புகளுக்கு பலம் தரக்கூடியது. நரம்பு பலவீனம் ஏற்படுறனால ஏற்படுகின்ற கைகால் நடுக்கத்தை இது சரி செய்யக்கூடியது.
ஒற்றை தலைவலி உள்ளவங்க இந்த எண்ணெயை ஒரு அஞ்சுலேருந்து பத்து சொட்டு சுடுநீரில் குடிச்சிட்டு அதே எண்ணெயை மேல் பூச்சாவும் நெற்றியில் ஒரு பற்று மாதிரி போட்டுட்டு வரனால ஒற்றை தலைவலி சரியாகும். அதே மாதிரி இதை வெளிப்பூச்சாவும் இது இந்த எண்ணெயில் அடிப்பட்ட காயங்களுக்கும் அடிப்பட்டதுனால ஏற்படுற வலி வீக்கம் உள்ள இடங்கள்லையும் போடலாம். விரை வீக்கத்துக்கு போடுறனால விரை வீக்கம் சரியாகும். நெறிக்கட்டிகளில் தொடர்ந்து போட்டுட்டு வரனால நெறிக்கட்டி சரியாகும். அதே மாதிரி காய்டர்னு சொல்கிற சொல்லக்கூடிய இந்த கழுத்து கழலைகளை இது சரி செய்யக்கூடியது. அந்த கழுத்து கலைகள் கழலைக்கு வெளிப்பூச்சா போட்டுட்டு வரனால அந்த வீக்கம் வற்றும். நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் கொஞ்சம் விட்டு அதோட கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு விட்டு லேசாக வதக்கி அதுக்கப்புறம் வெங்காயத்தை சிறு துண்டுகளாக நறுக்கி அதையும் சேர்த்து வள வதக்கி அதோட கொஞ்சம் தூதுவளையோட கீரை, தூதுவளையோட இலைகளை சிறு துண்டுகளாக நறுக்கி போட்டு அதோட அம்மான் பச்சரிசி, ஆஸ்துமா வீட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் அம்மான் பச்சரிசியை பற்றி பார்த்துருக்கோம். அந்த அம்மா அம்மான் பச்சரிசியோட இலைகள், காய்கள் அதையும் சேர்த்து வதக்கி அதோட கொஞ்சம் உப்பு சேர்த்து மிக்சியில் போட்டு ஒரு துவையல் மாதிரி அரைச்சி அந்த துவையலை சாப்பிட்டுட்டு வரனால நெஞ்சக சளியை இது கரைச்சி வெளியேற்றக்கூடியது, ஆஸ்துமாவை இது சரி செய்யக்கூடியது, மூச்சு இரைப்பை இது சரி செய்யக்கூடியது, தோல் அலர்ஜியை இது உள் மருந்தாக சாப்பிட்டுட்டு வரனால தோல் அலர்ஜி சரியாகும், தொண்டை வலி இது சரி செய்யக்கூடியது, நுரையீரல் தொற்றுகளை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, இதே கலவையை தொடர்ந்து எடுத்துகிட்டு வர்றதுனால ஆஸ்துமாவுக்கு இது ஒரு ரொம்ப நல்ல மருந்து, வீசிங் சரியாகும். நண்பர்களே, தூதுவளை அம்மன் பச்சரிசி அம்மான் பச்சரிசியோட துவையலை சாப்பிட்டுட்டு வர்றனால பழைய மலத்தை கரைத்து வெளியேற்றக்கூடியது, சளியை கரைச்சி இது வெளியேற்றக்கூடியது, ஆயுளை கூட்டக்கூடியது, ஆண்களுக்கு விந்தணு குறைபாடை சரி செய்து விந்து உற்பத்தியை இது அதிகரிக்கக்கூடியது.